அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வகைப்பாகம் வண்டார் குழல் அறிவையொடும் பிரியா வகைப்பாகம் பெண்தான் மிக ஆனால் பெருமானூர் பெண்தான் மிகவானால் பெருமானூர் பிறை சென்னி தன் தாமரை மலராளுமை தவளம் நெடுமாடும் தன் தாமரை.
பெருஞ்சோதி. ஐயா ஐயா சொன்ன மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லையா, இன்னும் எவ்வளோ செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்தேன். இப்போ ஐயா சொன்னாங்க ரெண்டு மூணு விஷயங்கள், அதில் எனக்கு உடன்பாடு. ஏன்னா நான் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒழுக்கம் வந்து நேரம் தவறாமை. அதே மாதிரி அந்த செருப்பு போடுறோம் பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஆர்எஸ்எஸ் மீட்டிங் ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. அந்த செருப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக இருக்கும். ஒரு செருப்பு ஒரு செருப்புக்கு வித்தியாசம் இருக்காது. அதுதான் நம்மளோட ஒழுக்கம். வெளியவே பார்த்துருவாங்க, உள்ள செருப்பு அழகாக அடுக்கியிருக்கு, ஏதோ ஒரு ஆன்மீக அன்பர்கள் இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்கார் மீட்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்மளை வெளியவே சொல்லிடுவாங்க. அதுக்கு வரணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் கொஞ்சம் கடினம் தான் இருந்தாலும் அதை முயற்சி பண்ணணும். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். ஏன்னா ஃபோன் வர்றப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்ப் இல்லை, பக்கத்தில் நான் கேட்டுட்டு இருக்கேன் ஐயாவோட பேச்சு, இந்த ரிங்டோன் அடித்தோன்னே என்னோட மைண்ட் அங்கே போயிடுது, ஐயா என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியல. அது சபை நாகரிகம். அதை வந்து நம்ம நம்ம கடைபிடிக்கலாம். புதுசாக வர அன்பர்களை கடைபிடிக்க சொல்ல முடியாது. நம்ம வந்து ஓரளவுக்கு இப்போ இருக்கிறவங்க எல்லாமே சன்மார்க்கத்தை தெரிஞ்சவங்க தான். அதனால நம்ம அந்த ஒழுக்கத்துக்கு வருவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா சொன்னாங்க, தேநீர் இடைவேளை. அதாவது ஒரு டைம் டேபிள் ஒட்டிடணும். நிகழ்ச்சி ஒன்பது மணிக்கு ஆரம்பம், ஃபர்ஸ்ட் அமர்வு, இரண்டாவது அமர்வு, மூணாவது கலந்துரையாடல். இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஐயா அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி அப்படி வச்சுட்டு அந்த இடையில ஒரு பதினைஞ்சு நிமிஷம் தேநீர் இடைவேளை. அடுத்த வாட்டி மீட்டிங்கில் சார்ட் ஒட்டிடணும். மதிய உணவு ஒன்றரைன்னா ஒன்றரைக்கு விட்டுடணும். நேரம் தவறாமல் இது நம்ம ஒழுக்கத்துக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் இன்னும் முயற்சி எடுத்தோம்னா ஒரு மனிதருக்கு ஒரு எனக்கு கொடுக்குறீங்கன்னா ரெண்டு நிமிஷம்னா ரெண்டு நிமிஷம் நான் அதோட இறங்கிடணும். மைக்கு கிடைச்சதுன்னு நான் பேசக்கூடாது. இன்னைக்கு என்னவோ பேசிடுவேன் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இருந்தாலும் அதை சொல்லிட்டேன். இதை நம்ம ஒழுக்கம் நம்ம ஃபஸ்ட்டு வந்துடுவோம் ஐயா. என்ன ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா, வேற ஒன்றும் இல்லை. ஏன் உதவி அப்படின்னா எங்கள் அப்பா எனக்கு ராமலிங்கம்னு பேர் வச்சார்.
எங்கள் அப்பா வந்து ஐஎன்ஏல இருந்தவர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆர்மியில் இருந்தவங்க. நான் பிறந்தது பர்மாவில். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே, எனக்கு ராமலிங்கம், என் தங்கச்சிக்கு அருள்ஒளி, எங்கள் அண்ணனுக்கு செந்தில்குமார், இன்னொருத்தருக்கு நேதாஜி, இப்படியே தான் ஒரு எங்களுக்கு அந்த தேச. அப்போல்லாம் ஜாதகம் பார்த்தோ ராசி பார்த்தோ யாரும் பேர் வைக்கல, தலைவர்களுடைய பேரை வச்சாங்க. அப்போ நான் அந்த ஒழுக்கமாக இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு நான் ஒழுக்கமாக இருக்கேன்னா அந்த ராமலிங்கம்ன்ற பேருனால தான். ஏன்னா அந்த ஒழுக்கத்துக்கு அந்த பேர். இப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க வீட்டில் குழந்தைக்கு முருகா முருகான்னு வாங்க. அப்போ அந்த குழந்தை முருகா வரணும்னு. ஆனால் இப்போ வைக்கிற பேர் பார்த்தீங்கன்னா அக்கிரும்பு அதிகமாக இந்த பேருனால தான் நடக்குது. அது தெரியல. கேட்டால் ராசி, என்ன ராசி? இந்த பேரை வச்சோன்னு தான் அவன் அயோக்கியனா இருக்கானே. நீங்கள் கடவுள் பேரோ இல்லை ஒரு வாழ்ந்த மகான்களோட பேர் வைக்கிறப்ப அந்த குழந்தைங்க ஆரோக்கியமாக. இப்போ நான் முழுக்க முழுக்க எங்கள் அப்பா எனக்கு பேர் வச்சார், அவர் வச்ச பேரை நான் காப்பாற்றணும் இல்லையா? அதுக்காக தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கேன். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றிக்கணும் ஐயா. காலையிலே எந்திரிக்கலாம். இப்போ நான் அப்படி தான் இருக்கிறேன். இப்போ சமீப காலமாக தான், அதுவும் நான் ஆரம்பத்துல இருந்தெல்லாம் என்னால் இருக்க முடியல. ஐயா மாதிரி நானும் ஒரு முப்பது வருஷம் ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டாவது மனைவி கடை, செகண்ட் ஒய்ஃபு கடை, இப்போ இது மூணாவது மனைவி மண்டபம். ஆனால் போக முடியல எங்கேயும் விட்டுட்டு. ஒரு சில டைமில் எங்கேயும் போக முடியல. அது மாதிரி கடையை வச்சு அவதிப்பட்டேன். எல்லாம் முடிச்சிட்டேன். இறைவன் கிருபையால், ஐயாவோட அருள் அருளால் ஒரு பொண்ணு ஒரு குழந்தை, பொண்ணை டீச்சர் ஆக்குனேன், பையனை அட்வொகேட் ஆக்குனேன். எல்லாருக்கும் திருமணம் சிறப்பாக பண்ணிட்டேன். சொல்லிட்டேன், பேரனுக்கு சேர்த்து வைக்கிறேன்னு தாத்தாவுக்கிட்ட கனவு காணக்கூடாது. ஆனால் உன்னையும் கேட்க மாட்டேன். உங்கள் அது மாதிரி ஒவ்வொரு மனிதரும் வரணும். வந்துட்டோம். இப்போ நான் சம்பாதிக்கிறேன், ஆசை இருக்குது எனக்கு, இன்றைக்கி ஆசை இருக்குது. ஒரு கேட்ரிங் எடுப்போமா, அதில் ஒரு இருபதாயிரம் கிடைக்குமா, முப்பதாயிரம் கிடைக்குமான்னு ஆசை இருக்குது. அந்த ஆசை எதுக்காகன்னா, ஐயா சொன்னாங்க பாருங்க, மிஷின் வாங்கி கொடுத்தேன்ட்டு. நான் போய் என் பிள்ளைகிட்ட கேட்க முடியுமா? ஓ கம்முன்னு கஞ்சியை குடிச்சிட்டு இல்லையா, தேவையில்லாமல் நீ வேற காசு கேட்டுட்டு இருக்க அப்படின்றான். இந்த காலத்தில் பிள்ளைங்க அதான் சொல்லும். ஏன்னா பெற்றவங்களே ஏன் பெத்தேன்னு கேட்குற காலம் இது. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க அனுபவ ரீதியாக, ஏன் ஏன் என்னை பெத்தேனுவான். அப்படியாப்பட்ட பிள்ளைகிட்ட போய் நம்ம காசு கேட்க முடியுமா? அதனால நான் சொல்லிட்டேன், ஆனால் என்ன எதிர்பார்க்காது, என்னை வந்து யாரும் எதிர்பார்க்காதீங்க. இப்போ இதில் என்னன்னா, நானும் வந்து வேற விதமாக வாழ்ந்தால் மருத்துவ செலவுக்கு தேவை. நான் ஐயா மார்க்கத்தில் இருக்கேன், எனக்கு மருத்துவமே வேண்டாம். என்ன சொல்றீங்க? இல்லாட்டி நான் மருத்துவத்துக்கு சேர்த்து வைக்கணுமே பணம், திடீர்னு படுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு, அதுக்கு வேலை இல்லை. இப்போ என்னோட உணவு பார்த்தீங்கன்னா காலையில் பயிறு ஒரு டம்ளர் நைட்டு ஊற வச்சுறேன். இப்போ கூட நீங்கள் வர்றப்ப சாப்பிட்டுட்டு இருந்தேன் கொஞ்சம் பயிறு, அதுதான் உணவு, காலை உணவு.
மதியம் இந்த அன்னதானம் பண்ணிட்டு இங்கே அன்னதானம் நடக்குது, அதை உணவு எடுத்துக்குவேன். சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு என்ன இருக்கோ அதுக்காக நான் இதுதான் சாப்பிடுவேன்றது இருக்கிறத ஒரு ஆறரை, அதிகபட்சம் ஏழுக்குள்ளே முடிச்சிருங்க. நீங்கள் காலையில் யாரும் எந்திரிக்க முடியலன்னு சொல்ல மாட்டீங்க. மூன்றரை மணிக்கு அழகாக எந்திரிப்பீங்க. அந்த மூன்றரை மணிக்கு எந்திரிக்கிறப்ப தான் பிரம்மன் வர்றாரு. பிரம்ம முகூர்த்தம், நோயே வராது. நம்ம பெரிய அது நம்ம வாழ்கிறப்ப அந்த மூன்றரை மணிக்கு எந்திரிக்கிற வாழ்க்கை வந்து பெரிய தெய்வீக வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. கரெக்டாக மூன்றரை நாலு மணிக்கு முழிப்பு வந்துடும். அதை நம்ம கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். என்னென்னா நான் சொல்லிட்டு போயிடுறேன், உங்கள் குடும்ப சூழ்நிலை என்னவோ என்ன சொல்றீங்க, அதனால நம்மளால் முடிஞ்ச முயற்சி எடுக்கலாம். எடுத்தோம்னா நமக்கு இப்போ எனக்கு சுகரும் இருக்குது, இன்னும் பயப்படாதீங்க சுகர் இருக்குன்ட்டு. இப்போது நிறைய இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயா உங்களுக்கு சுகர் எவ்வளோ அளவு, உங்களுக்கு எவ்வளோ அளவு, இதுதான் கேட்டுட்டு இருப்பான். இல்லாதவனுக்கும் உருவாக்கிடுவான். ஆனால் சுகர் இருக்குது, இருந்தாலும் மாத்திரை எடுக்கலை. ஏன் எடுக்கலை அப்படின்னா எனக்கு தெரியுது, என்னோட நான் தான் டாக்டர் என் உடம்புக்கு. என் டாக்டர் இப்போ நான் இன்னைக்கு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். போன மா போன மாதம் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தேன், பதிமூணு நாடுகள். என்ன ஒன்றும் பண்ணலை. ஏன்னா நம்ம உடம்புல இது என்னுடைய மாற்றங்கள் என்னை உணரணும். நான் இன்னைக்கு என் உடம்பு மாறுது, ஏன் மாறுது, இன்னைக்கு நான் எடுத்த உணவு என்ன, என்ன அடிஷ்னலாக பண்ணணுன்றதை நான் தான் வைத்தியர். அந்த நிலைக்கு வந்தோம்னா நமக்கு எதுவுமே ஒன்றும் பண்ணாது. புரியுதுங்களா? சுகர் ஒரு சிலருக்கு வந்து புண்ணு ஆறாதுன்னுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து உடம்பு அரிக்கும்னுவாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சிம்பிள் மருந்து தான். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த பன்னீர் பூ வாங்கி தண்ணியில் ஊற வச்சு காலையில் குடிங்க, சரியாக போயிடும் சுகரு ரெண்டே நாளில். ஏன்னா நமக்கு தேவையான துவர்ப்பு இதெல்லாம் இல்லாதனால வர்றதுதான். அதனால இப்போ அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் அன்பர்களுடைய ஆசி, ஐயாவுடைய அருள்னால என்னுடைய பயணம் போயிட்டுருக்கு. வேற ஒன்றும் இல்லை. என்னோடய பயணத்தை பற்றி நம்ம அந்த நிலைக்கு வந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம் ஐயா.
அன்பிற்கும் போற்றுதற்குரிய தயவு திரு ஆன்மீக பெருந்தகை சன்மார்க்க சீலர் ராமலிங்க ஐயா அவர்கள் இந்த சங்கத்துக்கு தோளோடு தோள் கோர்த்து இடத்தையும் வழங்கி மதிய உணவு வழங்கி அதோடு மட்டுமல்லாமல் சன்மார்க்க சிந்தனையாளர்களுக்கு வேண்டிய ஆலோசனையை வழங்கி மகிழ்வித்திருக்கின்றார்கள். பெரிய பணி. அவருடைய பணி ஆர்எஸ்எஸ்ல மெம்பராக இருக்காங்க. மத்திய கவர்மெண்ட்லேருந்து சென்னை மாநில கவர்மெண்ட் வரைக்கும் எந்த விஷயமானாலும் அவர் அணுகி போனோம்னாக்கா நமக்கு பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு விளக்கமாக்குறாங்க. அன்னார் அவர்களுக்கு சென்னை மாவட்ட அருள்மிகு சேனை சார்பாக பயனாடை அணிவித்து கௌரவிக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
ஐயா அவர்கள் ஒரு ஆறு மாத காலமாக நித்திய அன்னதானம் தினசரி நூறு பேருக்கு. இப்போ போய் அந்த காட்சி பார்த்துட்டு வந்தேன் நான். பல முறை கூப்பிட்டுருக்கேன்.
இருக்காரு. நித்திய அன்னதானத்தை துவங்கி ஒவ்வொரு நாளும் நூறு பேருக்கு அவருடைய திருக்கையாலே சமைச்சு, அங்க கவனிங்க, அவர் வயதுக்கு அவருடைய வசதிக்கு அவரே சமைச்சு அவரே வழங்கின்னு, ஏன்னா அருளாக மா-, அருளாக மாற்றுவதில் மிக கவனமா இருக்கிறார். நாமெல்லாம் தூக்கத்துல கவனமா இருந்து தூங்கிருந்தோம், இப்படியெல்லாம் இருக்கு. அதனால அது கூர்ந்து காலத்துடைய அருமை கருதி ஒன்றைனா ஒன்றை காண முடியாது, ஒரு ஒழுக்கம். அதனால செல்வராஜ் ஐயா அன்போடு வரு-, வருக. ரெண்டரை நிமிடம் பேசிட்டு நீங்க ரெண்டரை நிமிடம் ராம ராமகிருஷ்ணன் ஐயாவுக்கு தரணும்.